வாங்கிட்டு வரும்போது குறைவில்லாமல் செல்வம் சேர்ந்துகிட்டே இருக்கும். நேர்மறை ஆற்றல் வீட்டுல நிரம்பி கொண்டே இருக்கும். அந்த வகையில இப்ப இந்த கல் உப்பு ஜாடிக்குள்ள நம்ம எந்த பொருளை மறைச்சு வைக்கணும் அப்படின்றத பார்க்க போறோம். அதுவும் இந்த ரெண்டு பொருட்களையும் நீங்க மறைச்சு வச்சீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. பாற்கடலை கடைந்த போது வந் வெளிவந்தவங்க தான் மகாலட்சுமி. அப்படிப்பட்ட மகாலட்சுமிக்கு பாத்தீங்கன்னா கல் உப்பு அப்படின்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால்தான் நீங்க மகாலட்சுமிக்கு பணம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பூஜைகள் செய்றீங்க அப்படின்னா கூட கல்லுப்பு அப்படின்றது கண்டிப்பாக இடம்பெறும். இந்த கல் உப்பை சச்சு நம்ம செய்யக்கூடிய இந்த ஒரு பரிகாரம் நமக்கு ஒரு மிகப்பெரிய நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள் ஏலக்காய், கிராம்பு, அவ்வளவுதாங்க. இப்ப முதல்ல ஒரு வெள்ளை துணியை வந்து எடுத்துக்கோங்க. அது காட்டனா இருந்தா நல்லதுதான். ஒரு காட்டன் சின்ன துணி வெள்ளை துணியா எடுத்துக்கோங்க. அதுல வந்து இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சமா கல் உப்பை எடுத்து